எலுமிச்சம்பழம் எப்படி சேவ் பண்ணுறது பார்த்தோம். இப்போ எலுமிச்சம் ஜூஸ் எப்படி சேவ் பண்ணி வைக்கலாம் பார்க்கலாம். எலுமிச்சம்பழத்தை உப்பு தண்ணி போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் போக வடிகட்டி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் கட் பண்ணி எடுத்து ஜூஸ் பண்ணலாம்.
பாருங்கள், ஜூஸு இறங்கிடுச்சு. ஜூஸு வடிகட்டியாச்சு. இந்த ஜூஸை வந்து ஐஸ் க்யூப்பு ட்ரேயில் போட்டு அதை ஃப்ரீஸ் பண்ணிவிட்டு அதை க்யூப் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். எது எதுக்கு வேணுமோ நமக்கு. ஃப்ரீஸ் பண்ண க்யூப்ஸை நம்ம வந்து ரசத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம், மோருக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு ஜூஸ் சாப்பிடணுன்னா, lemon juice சாப்பிடணுன்னா அந்த க்யூப்லேயே யூஸ் பண்ணிக்கலாம். சட்னி அரைக்கிச்சு ஒரு லெமன் க்யூப்பு போட்டுக்கலாம். ஜூஸ் எடுத்த தோலெல்லாம் இங்கே வச்சுருக்கோம். இதை எப்படி யூஸ் பண்ணுறோன்றதை நாங்கள் அடுத்த வீடியோவில் தெரிவிக்கிறோம்.